சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون. நாம் உங்கள் மீது மேகங்களை நிழலிடச் செய்தோம், உங்களுக்கு மண்ணு மற்றும் சல்வாவை இறக்கி வைத்தோம். அத்தோடு நாம் உங்களுக்கு வழங்கியுள்ள தூய்மையானவற்றிலிருந்து உண்ணுங்கள் என்றோம். இதை அவர்கள் மீறிவிட்டனர். இதனால் அவர்கள் நமக்கு அநீதி இழைத்து விடவில்லை, மாறாக தமக்கு தாமே அநீதி இழைத்து கொண்டனர் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சூரத்து பக்ராவுடைய இந்த ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே யூதர்களுக்கு, குறிப்பாக பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்த அந்த நிஅமத்துகளை பற்றி பட்டியலிடுகிற பட்டியலிடுகிற பொழுது இந்த இடத்துல ரெண்டு விதமான நிஅமத்துகளை அல்லாஹ் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான்.